Hi everybody, தலைவர் பாரத் மார்க்கெட்டுக்கு வரும்பொழுது இதையெல்லாம் கவனித்தீர்களா? தலைவர் கையில் ஒளிவட்டம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படத்தை முடிச்சுட்டு இப்போ ஜெயிலர் படத்துல பிஸியா இருக்காரு, ஜெயிலர் 2ல. இந்த நிலையில பாத்தீங்கன்னா பாரத் மார்க்கெட் அங்க விசிட் பண்ணிருக்காரு. கோடம்பாக்கத்துல இருக்கிற ராகவேந்திரா திருமண மண்டபத்துல இது நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் கைவினை கலைஞர்களுக்கு அவங்கள வாழ வைக்கும் விதமாக ஒரு மார்க்கெட், அவங்களுடைய ப்ராடக்ட் விற்பனை செய்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த தலைவர் செய்த முடிவு இது. தயா ஃபவுண்டேஷன் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மனைவி அம்மா லதா ரஜினிகாந்த் அவங்க முன்னெடுத்திருக்காங்க. இதுக்கு தலைவர் அங்கு சென்று பார்வையிட்ட போது எல்லாரும் உற்சாகத்துல ஆழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அங்க இருக்கிறவங்க எல்லாம் தலைவர்கிட்ட கூடி நின்று போட்டோ எடுத்து மகிழ்ந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்க கிராமிய நடன குழு, அதாவது கரகாட்டக்காரர்கள், அவங்க தலைவர்கிட்ட வந்து நாங்க உங்ககிட்ட போட்டோ எடுக்கணும்னு கேட்ட உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு பக்கத்துல நிக்க வச்சு போட்டோ எடுத்த அந்த ஒரு வீடியோவும் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. தலைவர் எப்போதுமே மக்களுக்கு கடவுளாகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னைக்குமே அவர் நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர். தன்னுடைய எதிரிக்கு கூட. எந்த ஒரு படம் இப்போ சமூக வலைதளங்களை வைரல் ஆயிட்டு இருக்கு, இதை பாருங்க. தலைவர் கையில அந்த ஒரு ஒளி வட்டம், அதாவது கடவுள் ஆசீர்விக்கும் பொழுது அந்த ஒரு ஒளி ஞான போலவே இருக்குது அப்படின்னு சமூக வலைதளங்களை இப்போ தலைவரின் சொந்தங்கள் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க.
அது போலவே
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போதுமே மக்களுக்கு கடவுளாகவே திகழ்ந்து கொண்டிருக்கிறார். தலைவரின் சொந்தங்கள் அவரை கடவுளாகவும் குருவாகவும் மகானாகவும் கொண்டாடி வருகிறார்கள். இந்த நிலையில இந்த ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்கள்ல தீ போல பரவிட்டு இருக்கு. தலைவர் இன்னொரு புகைப்படமும் அங்க பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, தலைவர் கார்ல போயிட்டு இருக்காரு. தலைவா என் தெய்வமே அப்படி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்ட்டு அவர் போய் அங்க குனிந்து அங்க தலைவரை தரிசிக்கும் அந்த தலைவர் பாருங்க, அவர் மேல கை வைத்து தலையில கை வைத்து ஆசீர்வாதம் மனதார செய்கிறார். அதாவது இங்க இருக்கிற நடிகருடைய ரசிகர்கள் மேல துப்பாக்கி வச்சாலே கண்டுக்காம போறாங்க. ஆமாங்க, நம்ம விஜய் அண்ணன் மதுரையில வந்தாரு. அதாவது இப்போ நம்ம ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னாக்கா, இப்போ அம்பேத்கருக்கு மாலை போட வந்தாரு பிறந்த நாளுக்கு. அப்போ ஒருத்தவங்க கூட அவரை சீண்டலை, கூட்டமே வரல. அதாவது புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருந்தாரு, அதாவது இவர் போய் நின்னா அங்க கூட்டம் கூடும் அப்படின்னு. ஆனா அங்க வரல, எல்லாரும் கிண்டல் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா, ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே என்ன பண்ணாரு, செட்டப் ஸ்டார் இல்லையா, உடனே செட்டப் பண்ணாங்க. சரி ஓகே, அங்க எல்லாம் நான் இந்த இடத்துக்கு போறேன், அங்க கூட்டத்தை காட்டணும், எல்லாரையும் வர சொல்லு. அப்படியே பாத்தீங்கன்னா இவர் வந்து நிக்கிறாரு, ஓன்னு அப்படி 4 தடவை ஓடிடுறாங்க. அதாவது செட் பண்ணி வச்சிருக்கா போல. அதாவது தெரியுதுங்களா, அந்த இடத்துல கூட்டமே இல்லை, மறைஞ்சிருந்து ஒளிஞ்சிருந்து இந்த இடத்துல வருவாருன்னு தெரிஞ்சு அது வந்து கூட்டம் காட்டுறாங்களாம். இந்த வீண் பில்டப்லாம் எதுக்கு? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கவுண்டமணி அவருடைய ஒய்ஃப், அதாவது சாந்தி, அவங்க இறந்துட்டாங்க. அங்க போயிட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாரு சிரிச்சுக்கிட்டு. விளம்பர விரும்பி. இவருக்கு வந்து எதிரி யாரும் கிடையாதுங்க. இவருக்கு எதிரி இவங்களுடைய ரசிகர்கள் தான். ஆமா, கண்டிப்பா அவங்க பண்ணாத அட்டூழியம் இல்லை. அதாவது போலீஸ்காரங்களே ஒரு அளவுக்கு கண்ட்ரோல் இருந்து லட்டி சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் துப்பாக்கியை எடுத்து தலையில வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தன் ரசிகருக்கு மேல துப்பாக்கி வச்சதே இவர் கண்டுக்கவே இல்லை. பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போய்கிட்டே இருக்காரு. இவரே ஃபோன் பண்ணி வர சொல்லுவாரு. ஆனா வெளியில சொல்லிக்காரு, கூட்டம் சேர வேண்டாம் வராதீங்க அப்படின்னு. சரி, வராதீங்கன்னா அப்போ வான்னு அர்த்தமா என்னன்னு தெரியல. சரி, எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் போய் நின்னாலே போதும், அவர் சொல்லவே தேவையில்லை. அவர் வந்திருக்காருனாலே தெய்வத்தை தரிசிக்க மக்கள் கூட்டம் அலைமோதும். இதுதாங்க தலைவருடைய ஸ்டைல். என்னைக்கும் அவர் விளம்பரத்தை விரும்பவும் மாட்டாரு. ஆனா சில நடிகர்கள் விளம்பர விரும்பிகளாவே இருக்கு. தலைவர் எப்போதும் மக்களுக்கும் சரி ரசிகர்களுக்கும் சரி எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு ரொம்பவும் குறிக்கோளா இருக்கிறவர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அது மட்டும் இல்ல, நம்ம ரசிகர்களை பார்த்ததும் அவருக்கு மனசுல ஒரு சந்தோஷம், அவங்க மேல இருக்கிற அன்புல அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நீங்க அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கலாம். நம்ம லதா ரஜினிகாந்த் மேடமே சொல்லியிருந்தாங்க, அவரு எவ்வளோ மனசு கஷ்டமா இருந்தாலும் ரசிகர்களை பார்க்கும்பொழுது அந்த கஷ்டம்லாம் அவரை பறந்து போயிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போலதான் தலைவரை பாருங்களேன், ரசிகர்களை பார்க்கும்போது அவரு ரொம்பவும் உற்சாக நிலையை அடைஞ்சிடறாரு. இந்த வீடியோ பாருங்களேன், உங்களுக்கே புரியும். ரசிகர்கள் தலைவரை கடவுளாகவும் மகானாகவும் குருவாகவும் நினைத்தாலும் தலைவர் ரசிகர்களை உயிராகவே நினைக்கிறார். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.